ஞான பண்டிதா. குன்றெல்லாம் குமரா உன் இடமல்லவா, கொண்டாடும் தெய்வமே முருகன் அல்லவா. சென்னிமலை சுப்பிரமணிய சுவாமிக்கு அரோகரா. குன்றெல்லாம் குமரா உன் இடமல்லவா, கொண்டாடும் தெய்வமே முருகன் அல்லவா. நின்றருளும் அருணாச்சலன் பிள்ளை அல்லவா, நின்றருளும் அருணாச்சலன் பிள்ளை அல்லவா. தாயும் தந்தையும் நீ அல்லவா, எனக்கு தாயும் தந்தையும் நீ அல்லவா. குன்றெல்லாம் குமரா உன் இடமல்லவா, கொண்டாடும் தெய்வமே முருகன் அல்லவா. நின்றருளும் அருணாச்சலன் பிள்ளை அல்லவா, தாயும் தந்தையும் நீ அல்லவா, எனக்கு தாயும் தந்தையும் நீ அல்லவா. குமரா சரணம் குமரா சரணம் குகனே சரணம் கந்தா சரணம் முருகா சரணம் குமரா சரணம் அருளாரமுதே சரணம் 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 சரணம். குன்றெல்லாம் குமரா உன் இடமல்லவா, கொண்டாடும் தெய்வமே முருகன் அல்லவா. முருகா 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 முருகா. பரிமள திருநீரும் உடல் மணக்கும் ஆதி பழனி ஆண்டவன் புகழ் மணக்கும் சிரகிரி வேலவன் சந்நிதியே, சிரகிரி வேலவன் சந்நிதியே. நாடி வருவோர்க்கு அருள்வான் பொன்னிதியே, நாடி வருவோர்க்கு அருள்வான் பொன்னிதியே. குமரா சரணம் குமரா சரணம் குகனே சரணம் கந்தா சரணம் முருகா சரணம் குமரா சரணம் அருளாரமுதே சரணம் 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 சரணம். சென்னிமலை குமரருக்கு ஹரோஹரா. குன்றெல்லாம் குமரா உன் இடமல்லவா, கொண்டாடும் தெய்வமே முருகன் அல்லவா. குன்றெல்லாம் குமரா உன் இடமல்லவா, கொண்டாடும் தெய்வமே முருகன் அல்லவா. முருகா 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 முருகா. அடியார்கள் கூடினார் ஆயிரம் கோடி, தேடினார் முருகனை கவசம் பாடி. அடியார்கள் கூடினார் ஆயிரம் கோடி, தேடினார் முருகனை கவசம் பாடி. ஆடினார் காவடி உன் பாதம் நாடி, ஆடினார் காவடி உன் பாதம் நாடி. நீ வாடிய என்னை கண்டு வந்தாய் ஓடி, நீ வாடிய என்னை கண்டு வந்தாய் ஓடி. முருகா வந்தாய் ஓடி, முருகா வந்தாய் ஓடி. முருகா சரணம் குமரா சரணம், குகனே சரணம் கந்தா சரணம், குமரா சரணம் முருகா சரணம். அருளாரமுதே சரணம் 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 சரணம். சென்னிமலை சுப்பிரமணிய சுவாமிக்கு ஹரோஹரா. சென்னிமலை மகிமை அற்புதங்கள் அவை சொல்லி மாளாத அதிசயங்கள். கனப்பொழுதும் தவறாத உன்னாமங்கள், கனப்பொழுதும் தவறாத உன்னாமங்கள். கண் கொள்ளா முருகனின் அலங்காரங்கள், கண் கொள்ளா முருகனின் அலங்காரங்கள். குன்றெல்லாம் குமரா உன் இடமல்லவா, கொண்டாடும் தெய்வமே முருகன் அல்லவா. நின்றருளும் அருணாச்சலன் பிள்ளை அல்லவா, தாயும் தந்தையும் நீ அல்லவா, எனக்கு தாயும் தந்தையும் நீ அல்லவா. முருகா அப்பனே. குன்றெல்லாம் முருகா சாங் லிரிக்ஸ். இந்த சாங்கை பாடியவங்க பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப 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 பிடிச்சவங்க நித்யஸ்ரீ மகாதேவன் மேம் தான். பாடலாசிரியர் வந்து பி செந்தில்குமார், இசையமைப்பு வந்து சிவா புராணம் டிவி ரமணி. அப்புறம் வந்து ஆல்பம் பார்த்தீங்கன்னா முருகன் பாடல். இந்த பாட்டு கேட்டு ரசித்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய இதயம் கனிந்த நன்றிகள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்தி பாடல்கள் உங்களை தேடி வரும். ரொம்ப நன்றி. Good night.